அனைவருக்கும் வணக்கம். valaitamil.com மற்றும் எய்ம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் விவசாயம் பேசுவோம் என்ற வாராந்திர தொடர் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்கிறோம். விவசாயம் பேசுவோம் என்ற இந்த ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சியை அமெரிக்க மண்ணிலிருந்து ஒவ்வொரு வாரமும் தமிழகத்தை சார்ந்த ஒரு ஒரு மிகச்சிறந்த அழைப்பாளர்களை, சிறப்பு சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்து வந்து ஒரு கல்வி சார்ந்த பார்வையை, விவசாயம் சார்ந்த விவசாயத்தை கல்வி சார்ந்த ஒரு பார்வை கொண்டு நாம் எல்லோரும் பல பலவிதமாக அலசி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய கலந்து கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் ஒவ்வொரு தங்களுடைய பங்களிப்புகளை எந்தெந்த அளவில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் கலந்து கொண்டிருக்கும் அனைவரும் மிக அருமையான ஒரு கலந்துரையாடலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு முப்பது நிமிடம் வரைக்கும் நடக்கும் அந்த ஒரு அருமையான ஒரு உரைக்கு பிறகு, சிறப்பு விருந்தினரின் உரைக்கு பிறகு நாம் தொடர்ந்த ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியை பதிவு வலைத்தமிழ் வானொலியில் ஒவ்வொரு வாரமும் ஒளிபரப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இணையத்திலும் எப்பொழுதும் அதற்கான பதிவு எப்பொழுதும் இருக்கும். இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவதற்கான முக்கியமான நோக்கமே விவசாயத்தை சார்ந்த சரியான புரிதலை நாம் அனைவருக்கும் ஏற்படுத்தும் ஒரு நோக்கத்திலும், விவசாயம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கான ஒரு விவசாய சமூகம் இப்பொழுது அந்த விவசாயம் சந்தித்துக் கொண்டிருக்கும் சவால்களும் அது சார்ந்த தீர்வுகளையும் நாம் கலந்துரையாடும் ஒரு வாய்ப்பாகவும் இந்த நிகழ்ச்சியை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்பது. இந்த வாரத்தின் விவசாயம் பேசுவோம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் இந்த சிறப்பு விருந்தினர் மிக மிகவும் அருமையான ஒரு சிறப்பு விருந்தினர் கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள். கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள் தேனி மாவட்டத்தின் முல்லையாற்றின் ஈரம் படர்ந்திருக்கும் அனுமந்தன்பட்டி என்கிற கிராமத்தில் பிறந்து மருதா நதி கரையின் ஐயம்பாளையம் என்கிற கிராமத்தில் வசித்து வருகிறார். ஒரு பல்வேறு பரிணாமங்களில் பரிணாமங்களை கொண்ட கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள் அவர்களின் அந்த ப்ரொஃபைல் பார்க்கிறப்பே வந்து ரொம்ப பிரமிப்பூட்டுது. பல்வேறு வேலைகளை, அது விவசாயம் சார்ந்த வேலைகளாகட்டும், இலக்கியம் சார்ந்த வேலைகளாகட்டும், அல்லது தொழில் முனைவர்களை உருவாக்கும் அந்த வேலைகளாகட்டும், பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை உங்களுடன் கொடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இவர் தமிழில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இளநிலை ஆய்வாளர் பட்டமும் பெற்றிருக்கிறார். இப்பொழுது ஆராய்ச்சி பட்டம் பிஹெச்டி ஆராய்ச்சி பட்டத்திற்கும் தொடர்ந்து ஒரு படித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிலம் நீர் பாதுகாப்பிற்காக நீர்ச்சரிவு மேலாண்மையை கவனப்படுத்தி நபார்ட் என்கிற ஒரு நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுகிற இவர் விவசாயம் மற்றும் பெண் கல்வியை மையப்படுத்தி ஸ்ரீ சக்தி அறக்கட்டளை என்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கி கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மிகப்பெரிய அரு அருமையான ஒரு சமூக பணியாளராக இயங்கி வருகிறார். திண்டுக்கல், தேனி, மதுரை மாவட்டங்களில் சுமார் எம் எட்நூறு கிராமங்களுக்கு மேற்பட்ட கிராமங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் பெண்களை ஒருங்கிணைத்து பத்தாயிரம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இதுவரையிலும் இவரது நிறுவனம் மூலமாக பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் நீர்ச்சரிவு மே மேம்பாடு சார்ந்த சில செயல் செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்த இளம் தலைமுறைகளுக்காக விவசாயம் சார்ந்த ஒரு கவனத்தை ஏற்படுத்துவதற்காக நம்மளுடைய நிகழ்ச்சியின் முன்னேற்பாடும் கிட்டத்தட்ட அதுதான். ஆஹ் ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு கவனத்தை முன்னெடுப்பதற்காக இளம் தலைமுறையினருக்கு பல்வேறு நவீன கருவிகள் பயன்பாடு பற்றியும் சரி, விவசாயிகளுக்கு அவர்களை வழிப்படுத்துவதற்காக பல்வேறு பணி நலத்திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆஹ் கிட்டத்தட்ட இவர் ஒரு பேச்சுவாக்கில் போகிற போக்கில் ஒரு பேச்சாளராக மட்டுமே இல்லாமல் தானே முன்னின்று அந்த செயல்களை ஒரு ஒரு மாதிரியாக முன்மாதிரியாக எடுத்து செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஐயம்பாளையம் விவசாயிகள் உற்பத்தியாளர் நிலையம் என்கிற ஒரு நிலையத்தை அமைத்து எந்த இடைத்தரகர்களும் இல்லாமல் நேரடியாக விவசாயிகள் கொள்முதல் செய்து அதை விற்பனை செய்யும் முகமாக பல்வேறு பணிகள் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட பத்து புத்தகங்களுக்கு மேலே எழுதிய ஒரு எழுத்தாளர், நல்ல ஒரு அருமையான கவிஞர். அது மட்டும் இல்லாமல் தொழில் முனைவர் என்கிற ஒரு புதிய ஒரு ஆஹ் புது தொழில் முனைவர்களை உருவாக்கும் ஒரு பல்வேறு ஆஹ் கருத்தரங்கங்களை வந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஐ மீன் பத் பத்து நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து பல்வேறு பணிகள் செய்து கொண்டிருக்கிறார். இது போன்ற இன்னும் நிறைய அவரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இது போன்ற ஒரு மிக அருமையான ஒரு சிறப்பு அழைப்பாளரை நம்மளுடைய நிகழ்ச்சியில் valaitamil.com மற்றும் எய்ம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் நிகழ்த்தும் இந்த ஒரு அருமையான நிகழ்வில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் கவிஞர் சக்தி ஜோதி அவர்களே.
வணக்கம் மகேந்திரன் பெரியசாமி சார் அவர்களுக்கு வணக்கம். மற்றும் valaitamil.com நேயர்களுக்கும் எய்ம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் நிறுவனத்தாருக்கும் நண்பர் சா பார்த்தசாரதி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
வணக்கம் வணக்கம். உங்களுடைய உரையை தொடரலாம். ஒரு முப்பது நிமிடம் கழித்து நம்மளுடைய நண்பர்களுடைய கேள்வி பதில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம்
விவசாயம் பேசுவோம் என்கிற இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் உங்களோடு இணைந்திருப்பதில் உள்ளபடியே எனக்கும் மகிழ்வாக இருக்கிறது. என்ற போதிலும் விவசாயம் என்பது பேசப்படுவதற்கானது அல்ல. விவசாயம் என்பது ஒரு செயல்பாடு. அது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. காலை முதல் இரவு வரை, சொல்லப்போனால் உறக்கத்திலும் கூட விவசாயத்தின் நினைவோட ஒரு சுவாசத்தை போல கூடவே இருக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியான இயக்க செயல்பாடுதான் விவசாயம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக எப்பொழுதுமே வைத்திருக்கிறேன். ஏன்னா நான் விவசாயிகளோடு ஒருங்கிணைந்து தினந்தோறும் அவர்களோடு சந்தித்து அவர்களுடைய பாடுகளோடு அவர்களுடைய அவதிகளோடு அவர்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவளாக இருக்கிறேன். சூரியன் உதிப்பதற்கு முன்பாக அவர்கள் எழுந்து நிலத்தில் கால் வைத்து உச்சி வெயில் உடலெல்லாம் பட வியர்வையில் அவர்கள் உடலே கரைந்து போய் அந்த நிலத்திற்கு பாய்ச்சக்கூடிய நீரில் அவர்கள் வியர்வையும் கலந்து அந்த வியர்வை பரவி கிடக்கக்கூடிய சேற்றில் கால் வைத்து இறங்கி செயல்படக்கூடிய அந்த செயல்பாடைத்தான் நாம் பேச வேண்டியிருக்கிறது. விவசாயிகளுடைய அந்த வியர்வை கலந்த நீரினை உறிஞ்சி பயிரை அறுத்து களத்தில் சேர்த்து யார் யாருக்கோ அல்லது யார் யாருடைய தட்டிலோ எங்கே நெல் எதில் விளைகிறது அல்லது வாழை எப்படி காய்க்கிறது என்பதை அறியாத எத்தனையோ பேருடைய தட்டில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த விவசாய செயல்பாட்டினை தான் நாம் பேச வேண்டியிருக்கிறது. விதைத்த பயிரை அறுவடை செய்யக்கூடிய வரையிலும் பூச்சிகளுக்கு அந்த பூச்சிகளால் அந்த பயிர் வீணாகி விடாமல் வெப்பத்திற்கும் மழைக்கும் தேவையான காலத்தில் தேவைப்படக்கூடிய வெப்பமோ அல்லது தேவை தேவைப்படாத காலத்தில் மழையோ பெய்து அந்த பயிரை அழித்து விடாமல் பாதுகாக்க ஒரு விவசாயி தன்னுடைய தூக்கத்தை மறந்து செயல்படக்கூடிய அந்த செயல்பாட்டினை தான் நாம் இன்றைக்கு பேச வேண்டியிருக்கிறது. உழவு தொழில் அப்படிங்கிற இந்த வேளாண்மை தொழிலானது உணவுக்காகவும் உடைக்காகவும் எரிபொருளுக்காகவும் மற்ற மருந்து பொருள்களின் பயன்பாடுகளுக்காகவும் இந்த பயிர்களை உற்பத்தி செய்வதும் அதற்கு இணையாக கால்நடை வளர்ப்பது என்பதுதான் நாம் வேளாண்மை தொழிலாக நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். பயிர் தொழிலும் கால்நடை தொழிலும் ஒன்றை ஒன்று த தழுவி அல்லது ஒன்றை ஒன்று சார்ந்து தான் வளர்ச்சி அடைந்து வந்துள்ளது என்பது நாம் அறிந்த ஒரு உண்மை. மானுடவியல் வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கான அடையாளம் எதுன்னு கேட்டீங்கன்னா முதல் சொல்லே நம்முடைய வேளாண்மை செயல்பாடாகத்தான் இருக்கும். எப்போ இந்த நிலத்தோட தன்மைக்கு ஏற்ப நீர்ப்பாசன வசதிகளை உருவாக்கினோம் அப்படின்னு கேட்டோம்னா அது இன்றைக்கான அவசர செயல்பாடோ இன்றைக்கு நாம பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயமோ கிடையாது. என்றைக்கு வேளாண்மைங்கிற ஒரு விஷயம் தோன்றுச்சோ அந்த காலகட்டத்திலேயே இந்த நீர் மேலாண்மை செயல்பாடுகள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்தது.
இந்த நீர் மேலாண்மை செயல்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு சங்க இலக்கிய பாடல்ல ஒரு முக்கியமான ஒரு பாடல். இந்த பாடல்ல ஆஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாடல்ல வந்து முதல் வரி, இப்ப நம்ம கிட்ட கேட்டோம்னா உணவுனா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம இட்லி, தோசை அல்லது பர்கர், இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்க இப்ப நிறைய விதவிதமான உணவு வகைகளை சொல்லுவாங்க, இதெல்லாம் உணவு. நான் ஒரு சங்க பாடல்ல உணவுனா என்ன அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விக்கு என்ன சொல்றாங்கன்னா, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு உணவுங்கிறது வந்து ஒரு நல்ல நிலத்துல நம்ம வந்து அந்த நிலத்தை பண்படுத்தி உருவாக்க, நீரால பண் பண்படுத்தி நம்ம உருவாக்கக்கூடிய ஆஹ் அந்த உணவு அப்படிங்கிறதான் நிலத்தோடு நீர் தான் உணவாக அந்த சங்க பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குடப்புலவியனார் அப்படின்னு ஒரு புறநானூறு பாடல் எழுதிய ஒரு சங்கப்புலவர், ஆஹ் தலையாலங்காலத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிங்கிற ஒரு மன்னரை பாராட்டி அவர் பாடும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒரு சிறந்த மன்னனாக ஒரு ஆண்டு இல்ல, நூறு ஆண்டு இல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வந்து உன்னுடைய பெயர் வந்து லட்சக்கணக்கான ஆண்டுகள் நீ உன்னுடைய பெயர் நிலைத்து வாழணும் அப்படின்னா நீ ஒரு காரியம் பண்ணணும். என்ன காரியம் அப்படின்னாக்க, இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய செம்மைப்படுத்தி இங்க இருக்கக்கூடிய குளங்களையும் மற்ற நீர்நிலைகளையும் நீ பாதுகாக்கக்கூடிய செயல்பாடை செய்யறதுதான் அந்த செயல்பாடு அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த பாடல்ல தான் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த நிலத்தை பண்படுத்துறது, நீரை பண்படுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம்ங்கிறது எந்த அளவுக்கு ஆழமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த பாடல் வழியாக கூட நம்ம உணரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப வேளாண்மை அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு வந்து நிலம் தரக்கூடிய கொடையினை நாம பயன்படுத்துறது அப்படிங்கறதான் அதனுடைய பொருளாக இருக்கு. agriculture அப்படிங்கிற அதோடைய அந்த ஆங்கில சொல் கூட பார்த்தோன்னா ஆகர் அப்படிங்கிற ஒரு லத்தீன் மொழி செல் சொல்ல இருந்து தான் ரூட் வேர்டா தான் அங்கேருந்து தான் வந்திருக்கு. இப்ப அந்த ஆகர் அப்படின்னு சொன்னா என்னன்னா நிலம் அப்படிங்கறதான் அர்த்தம். கல்ச்சுரா அப்படிங்கிறது வந்து பண்படுத்துதல் அப்படிங்கிற அர்த்தம். இப்ப என்னன்னா இந்த நிலத்தை பண்படுத்துறது அப்படிங்கிறது agriculture னா, இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலத்தை பண்படுத்துறதற்காக நீர் மேலாண்மையை நம்ம வந்து அதை அதுல வந்து நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியமாகுது. அப்படி இந்த நிலத்தையும் நீரையும் பயன்படுத்தி அது தரக்கூடிய கொடையை நாம பயன்படுத்துறது தான் ஒரு வேளாண்மையாக நான் கருதுறேன். அப்ப இந்த வேளாண்மை செயல்பாடானது இன்றைக்கு நே நேற்றைக்கான விஷயம் இல்லை, ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான விஷயம்தான் அப்படின்னு சொன்னா அப்பவே இதற்கு தேவையான தொழில்நுட்பங்கள் இருக்கதான் செய்தது. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நீர்ப்பாசனம், இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய பயிர் சுழற்சி, அல்லது நம்ம பயன்படுத்தக்கூடிய உரங்கள், பூச்சிக்கொல்லி வகைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே அன்றைக்கே இருந்த விஷயம்தான். ஆனா அது இயற்கையோடு இணைந்த ஒரு விஷயமாக இருந்தது. இந்த நடுவுல வந்து ஒரு புதிய கற்காலம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த வேளாண்மை வெவ்வேறு விதமாக அது வடிவம் எடுத்துக்கிட்டே வருது. ஒரு ஒரு மத்திய காலகட்டத்துல பயிர் சுழற்சி முறை உருவாகுது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த வேளாண்மைக்கான செயல்பாடும் பயிர்கள் உற்பத்தியும் அதனை வந்து பண்படுத்துறதும் வந்து வெவ்வேறு காலகட்டத்துக்கும் வெவ்வேறு விதமான வளர்ச்சியையும் மாற்றத்தையும் அடைஞ்சு வந்துட்டே இருந்திருக்கு. ஒரு பத்தாயிரம் வருடத்துக்கு மேலான இந்த வேளாண்மை காலகட்டத்துல வந்து கடந்த இருநூறு ஆண்டுகள்ல தான் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸும் இதெல்லாம் அறிமுகமாயி ஆக ஆகியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இத்தனை நீண்ட நெடிய வேளாண்மை காலகட்டத்துல எத்தனையோ அஹ் எண்ணி எண்ணிக்கையில் அடங்காத மனிதர்கள் வாழ்ந்து மறைந்த இந்த இந்த நிலத்துல வந்து இந்த இருநூறு ஆண்டுகளாகத்தான் இந்த வேளாண்மையில மிகப்பெரிய மாற்றங்களையும் அந்த மாற்றங்கள் சீரழிவுகளாகவும் அல்லது நமக்கு சிக்கல்களாகவும் மாறி இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்ப இங்க ஒரு ஒரு சின்ன ஒரு குறிப்பா இன்னும் குறிப்பாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா இந்த நமக்கு தேவையான இந்த அக்ரிகல்ச்சரல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த பயிர் செயல்பாடு நுட்பங்களை வந்து ஒரு புதிய வேளாண்மை உற்பத்தியை நம்ம உருவாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இந்தியாவிலும் மற்ற மூன்றாம் நிலை நாடுகளிலும் ஏற்பட்ட பட்டினி குறைப்பதற்காக உயர்ந்த மகசூல் வகைகளை உருவாக்க வேண்டிய சமூக பொருளாதார அரசியல் செயல்பாடு தான் வந்து இந்த பசுமை புரட்சிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குது. இந்த பசுமை புரட்சியில தான் வந்து எதிர்பாராத அல்லது நம்ம எதிர்பார்த்ததற்கு மாறான விளைவுகள் உருவாகி இன்றைக்கு நம்ம இந்த தலைமுறையினர் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பல சிக்கல்களுக்கு இந்த அரசியல் சமூக பொருளாதார மாற்ற செயல்பாடுகள் தான் காரணமாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வந்து இரண்டு வகையில வந்து மாற்றம் அடையுது. இயற்கைங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா இயற்கை புவியியல் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாற்றம், இந்த அரசியல் செயல்பாடு. இப்ப இயற்கையில் வரக்கூடிய மாற்றம் நம்ம பாக்குறது எப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து வெவ்வேறு வகையில நம்ம பிரிக்கலாம். காலநிலை, ஆஹ் அப்புறம் நிலத்தோட அமைப்பு, மண் வளம், நீர் வளம், இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் வந்து விவசாய பணியாளர்கள், இதுவும் வந்து இந்த விவசாய செயல்பாடு மாற்றத்திற்கு காரணமா இருக்கு. காலநிலை மாற்றம் அப்படின்ன உடனே நமக்கு என்ன தோணுன்னா அந்த கிளைமேட் சேஞ்சஸ், அது காரணமாக ஆஹ் நம்ம செயல்படக்கூடிய கிளைமேட் அடாப்டேஷன் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்முடைய கவனம் போகும். இந்த கிளைமேட் சேஞ்சஸ் அப்படின்னு வந்த உடனே நம்ம என்ன நினைப்போம்னா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய குளிர்ப்பு சாதன இயந்திரங்கள் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய பெரும்பான்மையா நம்ம எடுத்த உடனே நமக்கு தோன்ற விஷயம். அதிகப்படியான மாடு வளர்த்தாலும் அல்லது நெல் உற்பத்தியுமே கூட மீத்தேன் வாயுவை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. என்னன்னா, ஒரு காலகட்டத்துல நம்ம கிட்ட நெல் உற்பத்தி இருந்தது. நெல்லுன்னா ஒரு நெல் ரெண்டு நெல் கிடையாது, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் வகையான நெல் வந்து நம்ம கிட்ட இருந்தது. இருபத்தி ரெண்டாயிரம் வகையில இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு வகை நெல்லை வந்து ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா அது எல்லாமே செயல்பாட்டுல இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா செயல்பாட்டுல அது அத்தனையும் கிடையாது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நெல்லுன்னா நம்ம எப்படியெல்லாம் நம்மகிட்ட எத்தனை வகைகள் இருந்ததுன்னு பார்த்தோம்னா, திருமணத்திற்கு முன்பாக அஹ் மாப்பிள்ளை சம்பா அப்படிங்கிற ஒரு நெல் அறிமுகப்படுத்தியிருப்போம். அதுல சாப்பாடு கொடுப்பாங்க. திருமணம் முடிஞ்ச உடனே கவுனி அரிசியில சாப்பாடு. ஒரு மகப்பேற்றின் போது வந்து பூங்கார் அப்படிங்கிற ஒரு அரிசியில, குழந்தை பிறப்புக்கு பின்னாடி பால் குடை வரை அப்படின்னு ஒரு அரிசி, அப்புறம் அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வாரன் சம்பா அப்படின்னு விதவிதமா எந்த காலகட்டத்துல எந்த வகையான நெல்லை சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த சாப்பிடுறதுல கூட நம்ம கிட்ட ஒரு மாறுபட்ட வகைகள், இதற்கு இதை பயன்படுத்தணும் என்ன காரணங்கிற வகையில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வகையான நெல் வகைகள் நம்ம கிட்ட இருந்திருக்கு. இந்த பாரம்பரிய நெல் வந்து இன்றைக்கு அஹ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கடையில போய் ஐம்பது ரூபாய் அரிசி கொடுங்க அல்லது ப அறுபது ரூபாய் அரிசி கொடுங்க, அந்த மாதிரி விலைகளாக பெயர் மறந்து நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த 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 அளவுக்கு நெல் நிறைய இருந்து நெல் உற்பத்தி பண்ண காலகட்டத்துல ஏற்படாத ஒரு காலநிலை மாற்றமான்னு கேட்டீங்கன்னா, அப்ப சுழற்சி முறையில வந்து நிறைய செயல்பாடுகள் நம்ம கிட்ட இருந்தது இயற்கையாகவே. அப்புறம் ஒரு நிலத்துல வந்து இதை தான் பயிர் பண்ணணும் அப்படிங்கறது வந்து மனிதர்களாகிய நாம முடிவு பண்ணவே முடியாது. அங்க இருக்கக்கூடிய பொழியக்கூடிய மழையின் அளவும் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் தான் அந்த நிலத்துல என்ன பயிர் விளையுங்கிறத முடிவு செய்யும். இப்போ வந்து நிலை கொஞ்சம் அதிகமான மழை பெய்யற இடத்துல நெல் இருந்ததுன்னா, மழை இல்லாத வறண்ட பகுதியில திணை வகைகளை நம்ம பயிரிடக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. அப்ப இது ஒன்றை ஒன்று சமன் செய்யக்கூடியதாகத்தான் நம்முடைய விவசாய செயல்பாடுகள் இருந்தது. இன்றைக்கு வந்து ஒரு நிலத்தில் விளைய வாய்ப்பில்லாத ஒரு தாவரத்தை கூட நம்ம என்ன செய்யறோம்னாக்க, நவீன யுக்திகளை பயன்படுத்தி வேறு நிலத்தில் இருக்கக்கூடிய தாவரத்தை இங்க உற்பத்தி பண்ணக்கூடிய பல்வேறு நவீன செயல்பாடுகளை நம்ம செய்துட்டு இருக்கிறோம். அப்ப ஒன்றுடைய இயற்கையான அல்லது ஒன்றுடைய இயல்பை நம்ம மாற்றக்கூடிய செயல்பாடையும் நம்ம நிறைய செய்துட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த நிலம் அப்படிங்கிற வகையில தான் இந்த விவசாயத்தை வந்து நிர்ணயிக்கிற இன்னொரு வகை. இப்ப நிலம்ங்கிறது வந்து ஒட்டுமொத்த புவியோட அமைப்பை எடுத்துட்டோம்னாலே ஒரே சமநிலையான ஒரு நிலம் கிடையாது. மலைகளாலும் பள்ளத்தாக்குகளாலும் அஹ் பனிமலைகளாலும் அப்புறம் வந்து சமவெளிகளாலும் ஆனது. இப்ப மலைகளும் பள்ளத்தாக்குகளும் வந்து அஹ் இப்போ காஃபி, தேயிலை அல்லது மிளகு, ஏலம் இந்த மாதிரியான வாசனை பொருட்களை நமக்கு உற்பத்தி செய்து கொடுக்குது அப்படின்னு சொன்னா, பெரும்பாலான மக்களுக்கு தேவையான அடிப்படையான உணவு பகுதியை கொடுக்கறது வந்து நிலமாக நம்ம சமவெளி நிலம்தான் கொடுத்துட்டு இருக்கு. அப்ப அந்த சமவெளி நிலத்தை நம்ம எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கறதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இப்ப விவசாய நிலமாக இருந்த இந்த சமவெளி பகுதியில அல்லது மலை பிரதேசங்கள்ல கூட நம்ம எடுத்துட்டோம்னா இதனுடைய இந்த பகுதியானது குடியிருப்புகளாக மாற்றப்பட்டுட்டு வரக்கூடிய அதிவேகமாக மாற்றப்படுதுன்னு தான் சொல்லணும். ஒரு எந்த காலகட்டத்திலையும் மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருந்தது. ஒரு நூறு ஆண்டுகள்ல நிகழ்ற மாற்றம் மாற்றமானது இன்னைக்கு வந்து ஒரு பத்து ஆண்டுகள்ல நிகழ்ற மாற்றமா மாறிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப இந்த மண்ணு கூட நம்ம பாத்தீங்கன்னா எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னா செம்மண், கரிசல் மண், வண்டல் மண், களிமண், அதுக்கு எந்த மண் வகை இருக்குங்கிறதையும் கண்டுபிடிச்சு பயன்படுத்துறோம். இப்படி இந்த புவியியல் காரணிகளையும் ஆஹ் காரணிகளை வந்து நம்ம விவசாயத்தை இது ஒழுங்குபடுத்திட்டு இருக்கிற இந்த ஒரு விஷயம் எப்படி அரசியல் புறக்காரணிகள் வந்து மாற்றம் அடையுதுன்னு பார்த்தோம்னா, இந்த நூறு நான் சொன்னல ஒரு நூறு ஆண்டுகளுக்கான மாற்றத்தை ஒரு பத்து ஆண்டுகள்ல மாற்றம் அடையுதுன்னா, ஒரு காலகட்டத்துல நூறு வருஷத்துல கட்டி முடிக்கப்பட்ட ஒரு கட்டிடமானது இந்த காலகட்டத்துல வந்து ஒரு பத்து ஆண்டுகள்ல கட்டி முடிக்கிற அவசர கதியில வேகத்துல நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் இருக்கு. மண்ணு, கல்லு, மரம் எல்லாத்தையுமே இயற்கையில இருந்து வேக வேகமா நம்ம எடுக்கிறோம். ஒரு மரம் வளர்றதுக்கான காலகட்டத்தை விட நம்ம பயன் ஒரு மரத்தை நம்ம ஒரு நட்டு வளர்த்து உருவாக்குற காலகட்டத்துக்குள்ளார நம்ம அதை போல ஒரு நூறு மடங்குக்கு அதிகமான மரங்களை வந்து வெட்டி நம்ம பயன்பாட்டுக்கு எடுத்துடுறோம். இந்த மாதிரியான இயற்கையில நம்ம நிறைய மாற்றங்களை நம்ம நம்முடைய செயல்பாடு காரணமா தொடர்ச்சியாக நிகழ்த்திக்கிட்டே இருக்கிறோம். ஒரு காலகட்டத்துல இந்த பயிர் விளைவிக்கக்கூடிய முறையில வந்து ஒரே பயிரை ஒரு இடத்துல விளைவிக்கிற ஒரு செயல்பாடு இருந்ததுன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பல பயிர்களை ஒரே இடத்துல விளைவிப்போம். இப்பவும் கூட நம்ம அந்த வழக்கத்தை மறுபடியும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ரீ அதாவது எப்படின்னா நம்ம இன்டர் கிராப் மெத்தட்ஸ் எல்லாம் கொண்டு வரோம். ஒரே வகையான பயிர் இல்லாம இடையில வெவ்வேறு வகையான பயிரை கொடுக்குறோம். ஆஹ் இப்போ ஒரு சமயம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னா, வேளாண்மைங்கிறதே வந்து ஒரு குடும்பம் சார்ந்த பணியாளர்களுக்கான தேவையில்லாத ஒரு தன்னிறைவு வேளாண்மையாக தன் தங்களுக்கு தேவையான வேளாண்மையை அவங்களே ஒரு குழுவினரோ அல்லது குடும்பத்தினரோ தங்களுக்கு தேவையானதை உற்பத்தி பண்ணக்கூடிய நிலையில தன்னிறைவு அடைந்ததா இருக்கு. அப்புறம் ஒரு சில இடத்துல வந்து இங்கிருந்து மைக்ரேட் ஆகி வேற இடத்துல போய் கூட வேளாண்மை செய்யற இடமா இருந்தது. இந்த சமவெளியில அல்லது ஆற்றுப்படுகையில வண்டல் மண் இருக்கக்கூடிய பகுதியில தான் தீவிர விவசாயமா ஆஹ் அந்த வேளாண்மை தொழில் வந்து செழிப்படைந்திருந்தது. அப்ப தன்னிறைவு அடைந்தது போக மிச்சம் இருக்கக்கூடியதை வேற ஆட்களுக்கு கொடுக்கணுங்கிற அல்லது விற்பனை பண்ணக்கூடிய பண்டமாற்று முறை இந்த மாதிரியான செயல்பாடுகள் நிகழ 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 இந்த பொருளாதார ரீதியான விருப்பத்தின் காரணமாக அல்லது இடைத்தரகர்கள் உள்ளே வரக்கூடிய பல்வேறு சூழல் காரணமாக என்ன நிகழ்வுனா, இந்த வணிக மேல் வேளாண்மைங்கிறது பெரும் பெருக ஆரம்பிக்குது. இந்த வணிக வேளாண்மை பெருக ஆரம்பிக்கும் போது தான் நிறைய மெஷினரிஸை நம்ம வந்து உற்பத்தி பண்றோம். நிறைய அதுக்கு தேவையான அந்த மெஷினரிஸ் மூலமாக நம்ம வந்து உற்பத்தியோட திறனை அதிகரிக்கிறதுக்கான செயல்பாடை நம்ம செய்ய வேண்டிய ஒரு நவீன வேளாண்மையை நம்ம முன்னெடுத்திருக்கோம். இந்த நவீன வேளாண்மைங்கிறது ஒட்டுமொத்தமா கெடுதல் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து உணவு பாத்தீங்கன்னா இவ்வளோ பேர் இருக்கக்கூடிய ஒரு நூ நூத்தி பத்து நூத்தி இருபது கோடி மக்கள் தொகை அப்படி பெருகிட்டே போகுது. இன்னும் கொஞ்ச நாள் நூத்தி இருபது கோடி மக்கள் தொகைன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி பேர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு தான் சாப்பிடக்கூடிய நிலையில தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைவான நிலையில தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க. இப்படி ஒரு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சதவீதமான ஆஹ் மக்களுக்கு வந்து சரியான முறையான உணவு இல்லைங்கிற ஒரு சூழல்ல அல்லது பட்டினி சாவு இருக்கக்கூடிய நிலையில, வறுமையில இருக்கக்கூடிய நிலையில நம்ம இன்றைக்கு இத்தனை உணவு உற்பத்தியும் இத்தனை நவீனமயமான வேளாண்மையும் உருவான பின்னாடி இதுதான் நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு பக்கம் இந்த உணவு உற்பத்தியை இது பெருக்கி கொடுத்துட்டு இருந்தா கூட இன்னொரு பக்கம் இந்த நவீன வேளாண்மைங்கிறது வேறு வகையில எப்படி செயல்படும்னா அந்த சுற்றுச்சூழல் மாசுபாட்டிற்கும் அல்லது மனித ஆரோக்கியத்திற்கு எதிரான அல்லது பாதகமான சூழலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீவிர செயல்பாடா மாறிடுது. அப்ப இது எல்லாமே இந்த துரிதமான நிலையில வேக வேகமான மாற்றங்களா நிகழ்ந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் வழியாக இந்த கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகள்ல வந்து மிக அதிகமாக பயன்படுத்தி நம்ம செயல்பட்டுட்டு இருக்கிறோம். அப்ப பட்டினி சாவை குறைக்குது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கூட அது முழுமையாக குறைக்கப்படலை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சமூக உண்மையாக நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது. அப்போ இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசரா இருக்கிறது மாத்திரம் இல்லாம இன்னொன்னு மரபணு மாற்றத்துல ஆஹ் எத்தனையோ பழங்களும் பயிர் வகைகளும் நமக்கு உருவாகி இருக்கு. அப்ப இது இதுல வந்து ஒரு இன்றைக்கும் இன்னைக்கும் இன்னொரு சின்ன கணக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலக மக்கள் தொகையில வேளாண்மை தொழில ஈடுபடக்கூடியவங்க வந்து மொத்த மக்கள் தொகையில ஒரு இரண்டுல மூன்றுல ஒரு சதவீதம் பேர் வந்து வேளாண்மை தான் செய்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாமே இருந்தா கூட நம்முடைய பசியையும் வறுமையும் ஒட்டுமொத்தமா போக்கல. ஆனா அதே கட்டத்துல நம்ம எதிர்கொண்ட பிரச்சனை என்னன்னா ஒரு வேறு வகையான ஒரு பிரச்சனைக்கு போறோம். இது என்னன்னாக்க, கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அடிப்படையாக வேளாண்மை மட்டுமே அறிந்த பல்வேறு குடும்பத்துல கூட இன்றைக்கு வந்து எப்படியான மனநிலை இருக்குன்னா, அடுத்த தலைமுறையினருக்கு கிராமப்புறத்திலேயே விவசாய நிலத்திலேயே இருந்தா கூட அவங்க விவசாய நிலத்திற்கு சொந்தமாக இன்றைக்கும் விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு குடும்பத்துல இருந்து அவங்களுடைய விவசாய நிலத்திற்கு அந்த குழந்தைகள் போய் விவசாயம் என்ன நடக்குது அப்படிங்கிற அடிப்படையான அறிவினை அவங்க தெரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ விவசாயத்தை படிக்கிறதுக்காக நான் வந்து agriculture யூனிவர்சிட்டியில கல்லூரியில போய் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு செயல்பட்டுட்டு இருக்குதே தவிர, நம்ம நிலத்துல விவசாயத்தை நம்ம வந்து படிச்சிட முடியுங்கிறதுக்கான மனநிலை இன்னைக்கு குழந்தைகள் கிட்ட, அடுத்த தலைமுறையினரும் சொல்ல போனா பெற்றோர்கள்ட்ட நிறைய பேர்ட்ட கிடையாது. இந்த கிராமப்புறத்துல இருக்க நிறைய